ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ராஜேஷ். என்னோட சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு நீங்கள் எல்லாம் என்னோட ஃபஸ்ட்டு வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணது. ரொம்ப thanks friends. இந்த வீடியோவில் எப்படி பன்னாட்டு நிறுவனங்களை வேலை பெறுவது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த டாப்பிக்கை நான் ஏன் முதல் டாப்பிக்காக சூஸ் பண்ணேன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் ஆர்வலர்களுக்கும் பன்னாட்டு நிறுவனங்களில், அதாவது MNCயில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும். ஏன்னா அதுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது. சுற்றுப்புறம், மதிப்புமிக்க நிலை, ஆடம்பரமான வாழ்க்கை, பரந்த நோக்கமுள்ள கலாச்சாரம் என்று சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கிலீஷில் எனக்கு பிடித்த ஒரு பழமொழி, first you deserve then you desire. அதாவது முதல்ல தகுதியாயிரு, பிறகு ஆசைப்படுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளை தகுதிப்படுத்திக்கிட்டோம்னா நம்மளாலையும் MNCயில் வேலை பார்க்க முடியும். சரி, இப்போ நான் பன்னாட்டு நிறுவனங்களோட நேர்காணலுக்கு, அதாவது நேர்முக தேர்வுக்கு எப்படி தயார்படுத்துவது, அவர்களோட எதிர்பார்ப்புகள் என்னென்னு பார்ப்போம். அவர்களுக்குன்னு ஒரு அளவிடக்கூடிய காரணிகள் இருக்கு. ஆங்கிலத்தில் மெஷரபிள் ஃபேக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை பொறுத்து தான் நேர்காணலை உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. இது ஏன்னா அதெல்லாம் வச்சு தான் நீங்கள் அந்த கம்பெனியோட கலாச்சாரத்துக்கு ஃபிட் ஆவீங்களான்னு செக் பண்ணுவாங்க. முதல் காரணி மென்திறன் எனப்படும் சாஃப்ட் ஸ்கில்ஸ். அவங்க கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. அதாவது உங்கள் தோற்றம், அணுகுமுறை, சிக்கலை தீர்க்கும் மனப்பான்மை, குழுப்பணி என்னும் டீம் ஒர்க், பொறுப்பின் தன்மை என்று நிறைய இருக்கு. இரண்டாவது உங்களோட தொடர்பு திறன், அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில். இதுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்கள் படிப்பில் டாப்பராக இருக்கலாம், ஆனால் அது மட்டும் பத்தாது. நீங்கள் இன்டர்வியூவில் சொல்ல வரதை இங்கிலீஷில் தான் சொல்லணும். ஏன்னா உங்களை நேர்காணல் செய்கிறவங்க எல்லாரும் இங்கிலீஷில் மட்டும்தான் பேசுவாங்க. வேற எந்த லாங்குவேஜஸும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் இங்கிலீஷ் லாங்குவேஜை லிங்குவா ஃப்ராங்கான்னு சொல்லுவாங்க. அதாவது மற்ற மொழிகள் பேசுகிற எல்லாரும் பொதுவாக பேசுகிற ஒரே லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். ஸோ அதை நல்லா கற்றுக்கோங்க. மூணாவது தொழில்நுட்ப அறிவு. உங்களோட படிப்போட சிறப்பு எது வேணும்னாலும் இருக்கலாம். நீங்கள் கம்ப்யூட்டர் கோடிங்கோ, இல்லை சந்தைப்படுத்துதல்ங்கிற மார்க்கெட்டிங்கோ, இல்லை மனிதவள மேம்பாட்டுத்துறையிலையோ இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதில் உங்களை ரொம்ப நல்லா பலப்படுத்திக்கோங்க. இப்போதைக்கு இந்த மூன்று அளவிடக்கூடிய காரணிகளை மட்டும் கவனம் செலுத்துங்க.
என்னோட அடுத்த வீடியோக்களில் ஆங்கில புலமை வளர்த்து கொள்ளக்கூடிய நிறைய உதவி குறிப்புகள் மற்றும் நுட்பங்கள் அனைத்தையும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, MNCயின் தேர்வு செய்முறை என்னன்னு ஒரு விழிப்புணர்வும் கொடுக்க போகிறேன். அது வரைக்கும் உங்கள் வீட்டில் சேஃபாக இருங்க. ஏன்னா இது குவாரண்டைன் டைம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.